வணக்கம்ப்பா. இந்த பீட்ரூட் இருக்குல்ல, அது வந்து யாரும் கொஞ்சம் சிவப்பாக இருக்குது அப்படின்ட்டு அதை சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் இனிப்பு தன்மை வேறு இருக்கும்னு. அது வந்து நம்ம தசைகளை இறுக்கம் செய்யக்கூடிய ஒரு சக்தி அதில் இருக்குது. இருதய தசைகளையும் அது இருக்கும். அதனால் இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இருதயம் பலமாக இருக்கும். ரெண்டாவது அதில் ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதை நம்ம அடிக்கடி ஜூஸாக போட்டு கூட குடிக்கலாம். எப்படின்னா பீட்ரூட் இவ்வளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு இவ்வளோ இஞ்சி தோல் சீவன இஞ்சியை போட்டு, அப்புறம் கொஞ்சம் ஒரு 2-3 கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு அரைச்சி வடித்து நம்ம குடிக்கலாம். அதுக்கு உப்பு சர்க்கரையெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ஜூஸ் எடுத்து டெய்லி இப்போ வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம். அப்புறம் அதை சமைச்சு சாப்பிடும்போது அந்த நார்ச்சத்து வந்து உடம்புக்கு நல்லா கிடைக்கும். நல்லா மலச்சிக்கலும் ஏற்படுத்தாது. இந்த இது புற்றுநோய் பிரச்சனையை அந்த செல்களையும் அழிக்கும். புற்றுநோய் பிரச்சனை உள்ளவங்க அதை சாப்பிட்லாம். அந்த செல்களை வந்து அழிக்கும். எல்லாருமே புற்றுநோய் பிரச்சனை உள்ளவங்க இல்லை, எல்லாருமே சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த புற்றுநோய் செல்களை அழிக்கும் போது அவங்களுக்கு அது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சீக்கிரமாகவும் அந்த அதுக்குன்னு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இதை சேர்க்கும் போது ரொம்ப நல்லது, நல்ல பலனை கொடுக்கும்.